பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
அக்கா நம்மளாம் இம்புட்டு அழகா இருக்கும். நம்மளை கட்டிக்க போற மாப்பிள்ள மன்மத மாதிரி இருப்பான். டப்புல திருகாணி மாப்பிள்ள வந்துட்டாங்க பார்ப்புல. இஷி இவன் என்ன தேங்காய் உரிக்கும் போது பாதியில கூட்டிட்டு வந்துட்டாங்களா?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
ஃபேமிலி போட்டு எடுத்துடலாமா? அந்த பையன் யாரு? உங்க அப்பாவுக்கு சின்ன வீட்டு பையனா? இல்லை குரூப்ல நின்று என் அப்பனையே கேவலப்படுத்தினியாடா, வெளியே வாடா. என்ன நண்பா என்ன தம்பி தம்பின்னு சொன்னதெல்லாம் சும்மாவா? போடா வெளியே, விட்டா சொத்துல பங்கு கேட்பான்.
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்.
நேத்து உன் பொண்டாட்டி சூடு வச்சாலே எங்கடா? நல்லா பாரு இங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏண்டா ஆந்த மூஞ்சா, ஏற்கனவே லைக் ஷேர் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க, நீ எதுக்கு இப்போ மூஞ்சியை க்ளோஸ்அப்பில் காமிச்சு எல்லாத்தையும் பயன்படுத்துகிற?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இல்லை என்ன மூஞ்சிடாது, எத்தனை கேஸ் போட்டாலும் 10 பொருத்தமும் அம்சமாக பொருந்தது.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
யோ மாப்பிள்ள வாயா வெளியே வாயாங்கிற. டாஸ்மாக்கில் நல்லா ஆஃபர் போட்டிருக்கான் வாயா. டேய் இங்கே பாருடா யார் இருக்கான்னு. என் பொண்டாட்டி இருக்காடா. இங்கே பாரு, என் பாக்கெட்டில் காசு கூட இல்லை. நீ வரலன்னா என்ன, நான் வேற ஆளை பார்க்குறேன். ஓசி குடிக்க எப்படி அலையிறான் பாரு. தருதல பையன் அவனை. கொஞ்ச நேரம் அடங்கி வீட்டில் உட்கார்றதில்ல. கோடலி விட்டதும் போதும் ஆளை கையிலே பிடிக்க முடியல. கிணத்து குட்டையில் மிதந்துக்கிட்டே இருக்கான் ஆமா மாதிரி. வீட்டுக்கு வா, உன் கையை காலை உடைக்கிறேன்.
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும்.
சார் கருப்பா குட்டையா நெட்டையா 2 கொம்பு வச்சிருப்பான் அவனை இங்கே பார்த்தீங்க? இல்லை இல்லை, இங்கே இருந்தால் தான் ஒரு பேட் ஸ்மெல் வருது, ஆனால் ஆளை மட்டும் காணுமே. ஆஹா, கொஞ்சம் கூட நகராம ஆணி அடிச்ச மாதிரி அப்படியே நிற்கிறானே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வாடா மாப்பிள, என்னடா முதுகுல ஆண்டனை ஓட வந்திருக்க? அட போ மாப்பிள, 4Gன்றானுங்க 5Gன்றானுங்க, சர்ச் பண்ணால் நெட்வொர்க் சுற்றிக்கிட்டே இருக்குது.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆள் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். செல்லக்குட்டி என்ன தூங்குறியா? இல்லை தூர் வர்றேன். யோ உன்னை தான் இந்த ரூமுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னல, பாரியா இங்கே நீ பண்ண வேலை. 10 பிள்ளைய பெற்றுட்டு மைனியார் மாதிரி வெளியே கிளம்பிட வேண்டியது.
எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன என்ன நினைப்பான்?
நானும் முட்டை உடைக்க எத்தனையோ மெத்தடில் ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் உன் மண்டையில் உடைக்கிற மாதிரி வேறு எதுலையும் உடைக்க முடியலடா. இல்லை நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவ என்னை இப்படி ஆக்கிட்டியே. போடா தூரமா, இனிமேல் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும்.
மச்சி வாடா வெளியே போகலாம். இந்தா வந்துட்டான்ல, இந்த குடும்பம் விளங்குன மாதிரி தான். டேய் நண்பா சொன்னா கேளு, கருவாச்சே நம்பாத சொல்லிட்டேன். ஏண்டா பரதேசி நாயே, நீ கெட்டது இல்லாமல் என் புருஷனையும் சேர்த்து கெடுக்கிறியா? இனிமே இந்த பக்கம் வந்தால் உன் கையை கழட்டி எடுத்துருவேன். பொடி எடுப்பட்டா சிரிக்கி. யாராவது நம்ம புள்ளியாது நம்மள மாதிரி இல்லையே. கண்மணி கண்மணி எங்கடி போயிட்ட? ஐயோ அங்கே என்ன வேடிக்கை, ஊராம் புள்ளைய உத்து உத்து பார்க்குற?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
டே போன பயல, நீ எங்கே போனாலும் நான் உன்னை விட மாட்டேன். அப்படி நான் என்ன செஞ்சிட்டேன்னு இப்படி வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கான். ஏதோ பசிக்குதேன்னு ரவுண்டு கருவாடு தின்னுப்பிட்டேன், அதுக்குன்னு இப்படியா?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
டே பசங்களா, என்ன கப்பு, வாங்கடா குளிப்பாட்டுறேன். என்னது குளிக்கணுமா? எஸ்கே. ஐயோ ஓடுறான் பாரு, புடியா அவனை.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஐயய்ய என்னடா அவன் லொட்டு லொட்டுன்னு வெட்டிக்கிட்டு. டே மாப்பிள்ள ஏஞ்சி வாடா, அங்கே போய் படுப்போம். இங்கே எதுக்குடா வந்தீங்க? கீழே குளிருது, கொஞ்ச நேரம் மேலே படுத்துக்கிறோம். டேய் நான் சமைக்கணும்டா. நீ சமைச்ச கீச்ச உன் ஹோட்டலுக்கு ஒரு ஆள் வர்றதில்ல, அடுப்பில் நாங்களாவது படுத்து தூங்குறோம். ஏன்டா போகிற வரவங்கிட்டலாம் உதவ வாங்கிட்டு வரியா? நீ திருந்தவே மாட்டியாடா? வாடா வா, வந்து தொலை.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
விடுமச்சி, இவனை உரிச்சி இன்னைக்கு ஊறுகாய் போட்டுறேன். ஏறும்போது நான் ஒருத்தன் தான் இருந்தேன். எங்க இருந்துடா திப்பு திப்புன்னு வந்தானுங்க. ஆளை பார்த்தா டெரராக இருக்கானுங்க, நமக்கு ஆபத்து வந்துருமோ, தப்பிச்சேன்டா சாமி.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ.
அடப்போடா, நீ அந்த பொண்ணுக்கிட்ட எப்போ கடலை போட்டு முடிக்கிறது, நான் கேக்கு சாப்பிட்றது. எனக்கு பசிக்குது, நீ அந்த பொண்ணு கூட ஜாலியாக இரு. வெண்ணிலா கேக்கு வெண்ணிலா கேக்கு தாயா சூப்பராக இருக்கு. ஐயோ பார்த்துட்டானே. ஏண்டி சோஃபியா, உன் புருஷனுக்கு தெரியாம திருட்டுத்தனமா லவ் பண்றது கூட செம்ம ஜாலியாக தாண்டி இருக்கு. எங்க பிச்சுக்கிட்டு ஓடுறா? டே கருவாயா இங்கே பாடுறா. யாரா அவன்? ஐயையோ நீயா?
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
ஹேய் இது என்னடா இது? என்ன பாப்பா உங்க வீட்டில் செடி வைக்க இடம் இல்லையா? உன் ஆத்தா மண்டையில மரத்தை நட்டுட்டா விளையாட இதுவும் நல்லா தாயா இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். சார் நாங்கள் ப்ளூ கிராஸ்லேருந்து வரோம். இந்த வீட்டில் ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள். ஏன் ஏதோ கிடைக்கிற கஞ்சியோ கூழ குடிச்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு ஆப்பு ஓகே வந்துட்டியா? போடி மைக்கை தூக்கிட்டு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
மாமா மாமா மாமா, என்னது இது? ஒன்னே ஒன்று கூட இந்தா தின்னு. இது இல்லையா, முதல்ல எனக்கு கொடுக்க வேண்டியது கொடு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
இப்போதான் வந்து படுத்தேன், அதுக்குள்ளே இந்த நாய்க்கு மூக்கு வெறுத்துக்கிச்சு. ஏலே, என்ன சொகுசா என் பெட்டில் படுத்திருக்க, இப்போ என்ன பண்ணுற பாரு. ஆஹா, இவன் வெறி கொண்டு பார்க்கறத பார்த்தா நம்மளை புரட்டி எடுத்துரும் போல இருக்கே. நம்ம கிளம்பிடுவோம். இங்கேருந்து குதிச்சா என்ன ஆகும்? மேல இருந்து பார்த்தா இப்படி குதிச்சு பாரு.
போடா பண்ணி.
செல்லம், யாரும்மா இவன்? நம்ம பிள்ளையா? எடுபட்ட பயல, அவன் ஏன் புள்ளடா. சரி, நான் கொஞ்ச நேரம் கொஞ்சிக்கிறேன். பார்க்கறதுக்கு அப்படியே அப்பனை மாதிரியே இருக்கான். நல்லா அடிமை சிக்கிட்டான். கொஞ்ச நேரம் இவங்கிட்ட கோத்து விட்டுருவோம். ஏடே, அழுகாமல் பார்த்துக்கடா, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். செல்லக்குட்டி கிட்ட வாடி. டேய், ஏன்டா அவளை கட்டி பிடிக்கிற? யோ போயா, உன் பொண்டாட்டியை கட்டி பிடிச்ச, என் பொண்டாட்டி தானே கட்டி பிடிச்ச. உனக்கு எங்கே நோவுது? ஒழுங்கா போயிடு, இல்லைன்னா வெண்ட வெட்டியாக திட்டுவேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஏன்டா நாதாரி வீடியோ எடுக்கிற? சொல்லியிருந்தா உஷாராயிருப்பல்ல. டே மச்சி, எங்கடா இருக்க? வெளியே வாடா. யாரா அது? ஃப்ரெண்டுமா. எங்கிருந்தா வருவானுங்களோ, பொழுதுன்னைக்கு எங்கே போய் பொறுக்க போறானுங்களோ. இதெல்லாம் உருப்புறதா?
வானே, ஒன்று இந்த வீட்டில் அவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
ஐயோ, 73 கிலோவா? எப்பட்றா? டேய், போய் ஒர்க் அவுட் பண்ணுற, அப்பதான் உனக்கு சோறு. என்னடா ஒர்க் அவுட் பண்ண சொன்னா படுத்திருக்க? எனக்கு தெரியாதே. இதை வந்து புடி. அதெல்லாம் என்னால் முடியாது. யோசிச்சு பாரு, உன் தம்பி எப்படி ஓடினான்னு. அப்படியா? ஓட தெரியாதவனுக்கு எதுக்கு சோறு? இந்தாடா நீ தின்னு. என்ன கால் அரிக்குது? யாரா அது பின்னாடி? ஓ நீயா? ஏண்டா யாரை பார்த்தாலும் நக்குவியா? மூஞ்சப்பாரு, முட்டை பணியார மாதிரி. போடா மானங்கட்ட பயல. இப்போ நீ எதுக்கு நக்கிற? சும்மா ஒரு ஜாலிக்கு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
டே மச்சான், அவன் நம்மளே பார்க்குறான்டா. நல்லா அடி, இல்லைன்னா தூக்கி ஒரே வாயில போட்டு போயிடுவான். நல்லா அடி மச்சி, அப்படியே அடி வாங்குற மாதிரி முன்னாடி போயிடுறேன், நீ பின்னாடியே வந்துரு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?